கமுதி அருகே அழகு வள்ளியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு வடமாடு எருதுகட்டு விழா நடைபெற்றது. 15 காளைகள் பங்கேற்றது. இதில் வெற்றி பெற்ற காளைகள் மற்றும் அடக்கிய வீரர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள கோவிலாங்குளம் கிராமத்தில் உள்ள அழகு வள்ளியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு வடமாடு எருதுகட்டு விழா நடைபெற்றது. மைதானத்தில் தரையில் வடம் புதைக்கப்பட்டு 70 அடி நீள கயிறு காளைகள் கட்டப்பட்டு பார்வையாளர்கள் பக்கம் மாடு சென்று விடாதபடி பாதுகாப்புடன் வடமாடு மஞ்சு விரட்டு நடைபெற்றது. மொத்தம் 15 காளைகள் கலந்து கொண்டது. வடத்தில் கட்டப்பட்ட காளையை 25 நிமிடத்தில் மாடுபிடி 9 வீரர்கள் குழு பிடிக்க வேண்டுமென போட்டி நிர்ணயிக்கப்பட்டு போட்டி தொடங்கியது. இதில் பிடிக்க முடியாத காளைகள் மற்றும் காளைகளை பிடித்த வீரர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கினர். எருதுகட்டு விழாவை காண 5000த்திற்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு பார்த்து ரசித்தனர்.
நீங்க கைதட்டுங்கள். காளையா காளையும் சிறந்த காளை, உங்களை என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
காளையர்களா? வீரர்களும் சிறப்பான